கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறனால கூட கர்த்தருடைய பந்தியை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது என்பதை வருகின்ற நாட்களில் நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய பந்தியை குறித்து இன்றைக்கு பல சபை பிரிவுகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அதை எடுத்துக்கொண்டார்கள், செயல்படுத்துகிறார்கள், போதிக்கிறார்கள். ஆனால் பைபிளில் ராபோஜனம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அப்பம் பிற்குதல் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அப்ப ரசம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, இதை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது, இதை யார் ஏற்படுத்தியது, அதற்கு பிறகு இதை எப்படி அப்போஸ்தலர்கள் கடைபிடித்தார்கள், அதற்கு பிறகு வந்த கிறிஸ்தவ ஜனங்கள் இதை எப்படியாக அனுசரித்தார்கள் அப்படி என்பதை வரலாற்று பின்னணியோடு பைபிளில் இருக்கிற வசன ஆதாரத்தோடு சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் விசுவாசிகளும் தேவ பிள்ளைகளும் இதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா, கர்த்தருடைய பந்தி என்று நாம் சொல்லுகிறோம். அப்ப இதை யார் ஏற்படுத்தியது? ஒரு சபை பிரிவு ஏற்படுத்தியதா? இல்ல சபையினுடைய தலைவர் ஏற்படுத்தினாரா? இல்ல இதை பேதுரு ஏற்படுத்தினாரா? இல்ல 12 அப்போஸ்தலர்கள் இதை ஏற்படுத்தினார்களா? இல்ல சீர்திருத்தவாதிகள் ஏற்படுத்தினார்களா? இல்ல மிஷினரிகள் இதை ஏற்படுத்தினார்களா? யார் ஏற்படுத்தினது இதை? கர்த்தருடைய பந்தி என்று சொல்லுகிறோம். அப்ப புரிந்து கொள்ள வேண்டும், இது கர்த்தர் ஏற்படுத்தினது, கர்த்தரால் இது அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படி என்று பைபிள் தெளிவாக பதிவு செய்கிறது. அதாவது இன்றைக்கு பல சபை பிரிவுகள்ல அதை சடங்காக மாற்றிவிட்டார்கள், ஒரு வழக்கமாக மாற்றிவிட்டார்கள், அதை ஒரு பயபக்திக்குரிய ஒரு செயலாக மாற்றிவிட்டார்களே தவிர, ஆனால் கர்த்தருடைய பந்தியில் இருக்கின்ற நோக்கம் என்ன, அதை எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், அதை எப்படி அனுசரிக்க வேண்டும், அதை எப்படி உணர்ந்து பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒழுக்கம் அதில் இருக்கிறது அப்படி என்பதை வசனத்தில் இருக்கிற காரியத்தை இன்றைக்கு பல சபை பிரிவுகள் விட்டு விட்டோம். நாம் அதை புரிந்துக்கணும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, சபைக்கு என்று தேவ பிள்ளைக்கென்று கடைபிடிக்க சொன்ன காரியங்கள் ரொம்ப பெரிய காரியம்லாம் இல்லை. அதான் பெரிய காரியம் என்னன்னு சொன்னா, இங்கிருந்து அங்கு ஓட தேவையில்ல, அங்கிருந்து இங்கு ஓட தேவையில்ல. ரெண்டு காரியம் சொன்னாரு. ரெண்டு காரியமும் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட ஆசாரங்கள் என்று சொல்லலாம். அப்ப ரெண்டு காரியங்கள் எளிமையாக கொடுத்தாரு, ஆழமாக கொடுத்தாரு, அர்த்தத்தோடு கொடுத்தார். ரெண்டு காரியம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம்தான்.
ஆனால் இந்த ரெண்டு காரியத்தை திருச்சபை கடைபிடிக்க வேண்டும். திருச்சபை என்றால் திருச்சபையில் உள்ள விசுவாசிகள், கிறிஸ்துவின் சரீரத்தில் அங்கமாய் வரப்போகிறவர்கள், அங்கமாக இருக்கிறவர்கள், அங்கமாக மாறினவர்கள் இந்த ரெண்டு காரியத்தை என்ன செய்ய வேண்டியதுங்க? கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பிரதர், அந்த ரெண்டு காரியம் எதுன்னு சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்கலாம். ஒன்று ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்தையும் இன்றைக்கு பல திருச்சபை சடங்காக மாற்றிவிட்டது. ஆனால் பிரியமானவர்களே, ரெண்டு காரியத்தையும் திருச்சபை செய்ய வேண்டியது அவசியம். ஒன்று ஞானஸ்தானம், இன்னொன்று கர்த்தருடைய பந்தி, ராபோஜனம், அப்பம் பிற்குதல். இந்த இரண்டையும் தனித்தனியாக முழுமையாக செய்ய வேண்டிய ஒரு செயல். என்ன பிரதர் சொல்றீங்க? தனித்தனியாக முழுமையாக கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்கறீங்க. அதாவது ஞானஸ்தானம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பின உடனே, விசுவாசித்த உடனே, அவரை ஏற்றுக்கொண்ட உடனே, மனம் திரும்பிய உடனே, பாவ மன்னிப்பு பெற்ற உடனே, தன்னை அர்ப்பணித்த உடனே ஒரே ஒரு முறைதான் பிரியமானவர்களே, தனியாக யார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ, தனிப்பட்ட ஒரு மனுஷனோ மனுஷியோ ஒரு முறை தனியாக செய்ய வேண்டிய ஒரு செயல்தான், மனம் திரும்பிய பிறகு செய்ய வேண்டிய செயல்தான் ஞானஸ்தானம். ஆனால் இந்த ஞானஸ்தானத்தினுடைய டாபிக் வேற. இப்போ நம்ம கர்த்தருடைய பந்தியை பார்க்க போறோம். ஞானஸ்தானத்துடைய டாப்பிக்கை நான் இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வரேன் ஆழமாக. அப்ப இதற்கு பிறகு கர்த்தருடைய பந்தியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்ப ஞானஸ்தானம், கர்த்தருடைய பந்தி, இதை செய்ய வேண்டும். ஆனா கர்த்தருடைய பந்தியை ஒரு தனி மனுஷனை செய்ய முடியாது. ஞானஸ்தானம் ஒரு தனி மனிதனாக ஆண்டவருக்கும் அந்த மனுஷனுக்கும் உள்ள தொடர்பு. ஞானஸ்தானம் எடுத்துக்கிறாங்க, கீழ்ப்படுகிறாங்க, அது ஒரு புதிய ஒரு உடன்படிக்கையினுடைய கீழ்ப்படிதலுடைய ஒரு சத்தியம். ஆனா கர்த்தருடைய பந்தியை தனி ஒரு மனுஷனா என்ன செய்ய முடியாதுங்க, பங்கிட்டுக்க முடியாது. அது சபையாக, திருச்சபையாக, விசுவாசியாக, தேவ பிள்ளைகளாக எத்தனை நபருன்னு பைபிள்ல சொல்ல புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. 2 பேரோ, 3 பேரோ, 5 பேரோ, 10 பேரோ, 100 பேரோ, 1000 பேரோ, 5000 பேரோ, 3000 பேரோ. ஆனா பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, சபையாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் இதை கடைபிடிப்பதற்கு முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா, கிறிஸ்துவோடும் மக்களோடும், அதாவது கடைபிடித்து அதை பங்கு கொள்ளுகிற மக்களோடும் கிறிஸ்துவோடும் ஐக்கியம் காணப்பட வேண்டியது. கிறிஸ்துக்கிட்ட மட்டும் ஐக்கியம், மக்கள்கிட்ட எனக்கு ஐக்கியம் இல்லைன்னு சொன்னா இந்த பந்தி வேஸ்டா போயிடும். இந்த பந்தியினுடைய நோக்கம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்ப வருகின்ற நாட்கள்ல அதெல்லாம் நான் வசன ஆதாரத்தோடு சொல்றேன். இப்ப நான் வேகமாக நான் முடிக்க போறேன். அப்ப கர்த்தருடைய பந்தியை மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள்.
ரசம், அப்பம். அதாவது அன்றைய நாட்களில் ஆண்டவர் வந்து அப்போஸ்தலர்களும் சரி, அன்று வாழ்ந்த மக்களும் சரி, உணவாக இருந்த அப்பம் ரசம், அதை கொண்டு தேவன் அர்த்தத்தோடும் ஆழத்தோடும் ஒழுக்கத்தோடும் பரிசுத்தத்தோடும் நேர்மையோடும் உண்மையோடும் அதை என்ன செஞ்சாருங்க? நோக்கத்தோடு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டு போனார் அப்போஸ்தலர் மூலமாக. அப்போஸ்தலருக்கு பிறகு இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தி அப்போஸ்தலருக்கு கொடுத்து அப்போஸ்தலர்கள் அதை திருச்சபைக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள், அதை கடைபிடித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய பந்தியை எளிமையாக அதே நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கத்தோடு கடைபிடிக்க வேண்டும் என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. அப்ப மூன்று காரியத்தை நான் சொல்றேன். பந்தியை குறித்து, ராபோஜனத்தை குறித்து வேதத்துல எங்கு அது சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை வசனத்துல நான் சொல்றேன். அதற்கு பிறகு இந்த வசனத்துல இருக்கிற ஆழத்தை நம்ம பார்க்கலாம். சுவிசேஷங்கள்ல பந்தியை குறித்து பேசப்படுகிறதா என்றால் பேசப்படுகிறது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 26-29 வரை வாசித்து பாருங்கள். மார்க் 14ஆம் அதிகாரம் 22-25 வரை வாசித்து பாருங்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 18-20 வரை வாசித்து பாருங்கள். இந்த மூன்று இடத்துலையும் கர்த்தருடைய பந்தியை கர்த்தர் ஏற்படுத்துகிறார், ஏற்படுத்தினார், செய்தார், ஆசீர்வதித்தார், பங்கிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம், அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளில் பார்த்தால் வரலாற்று சம்பவமாக அப்போஸ்தலர்கள் இதை கடைபிடித்தார்கள். அப்போஸ்தலர் 2:42-46 வாசித்து பார்த்தால் புரியும். அங்கு எல்லோரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எல்லோரும் அந்த முதல் காரிய ஞானஸ்தானத்தை எடுத்த பிறகு அவர்கள் அங்கு ஐக்கியப்பட்டார்கள், ஜெபம் பண்ணினார்கள், அவர்கள் கர்த்தருடைய பந்தியை அங்கு பங்கிட்டு கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை அங்கு ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ 2ஆம் அதிகாரத்தில் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலையும் பார்க்கிறோம். அங்கு அவர்கள் அப்பம் பிட்பதற்காக ஒன்று கூடினார்கள் என்று பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், நிருபங்கள்ல சபைக்கு போதனையாக 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 17-34 வரை வாசித்து பார்த்தா நிருபங்கள்ல சபைக்கு போதனையாக இந்த அப்பம் பிட்குதல் கடைபிடிக்கப்பட வேண்டும். எப்படியாக கடைபிடிக்கணும்னு சொன்னால் அதுதான் மிக முக்கியமானது பிரியமானவர்களே. ஒழுக்கத்தின்படி பரிசுத்தமாயும் நேர்மையாயும் உண்மையாயும் அர்த்தம் புரிந்து சோதித்து பார்த்து இந்த பந்தியை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பல சபை பிரிவுகள் இன்றைக்கு நாம என்ன செஞ்சிட்டோம்? சடங்கா மாத்திட்டோம், ஒரு பாரம்பரியமா மாத்திட்டோம், ஒரு வழக்கமா மாத்திட்டோம். இதற்காகவா தேவன் பந்தியை ஏற்படுத்தி கொடுத்தார்? இதற்காகவா அப்போஸ்தலர்கள் அதை கடைபிடித்தார்கள்? இதற்காகவா சபைக்கு அது ஒரு போதனையாக கொடுக்கப்பட்டது? அப்ப அதனுடைய ஆழம் என்ன? அப்ப பந்தியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படி என்பதை வருகின்ற நாட்களில் நம்ம பார்க்கலாம். பந்தியினுடைய முக்கியத்துவத்தை ஒரு முன்னுரையாக ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். இதை யார் ஏற்படுத்தினது? இது ஒரு சபை பிரிவுக்கு மட்டும் சொந்தமா? இதை அப்போஸ்தலர்கள் ஏற்படுத்தினார்களா? இல்லை பவுல் ஏற்படுத்தினாரா? இல்லை அதற்கு பிறகு வந்தவங்க ஏற்படுத்தினாங்களா? யார் ஏற்படுத்தினது? பந்தியை ஏற்படுத்தியது கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். பிரியமானவர்களே, புரிஞ்சுக்குவோம். ஆனால் இன்றைக்கு பந்திய ஒரு சபை பிரிவுகள் தனக்கென்றும் இன்னொரு சபை பிரிவு தனக்கென்றும், நாங்கள் செய்யறதான் சரி, நீங்கள் செய்யறதான் சரி, நீங்கள் செய்யறது சரியில்லை, நாங்கள் செய்யறதான் சரி அப்படி என்று கூறு போட்டு கொண்டார்கள். ஒரு சபைக்கு நான் போயிருந்தேன். அந்த சபையில் ஒருத்தர் சொன்ன ஒரு காரியம் இன்று வரை அது என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்குது. என்னன்னு சொன்னால், அதாவது அவருக்கு என்ன நன்றாக தெரியும். ஆனால் அவர் சொல்றாரு, பந்தியம் அப்புறம் ரசத்தையும் பங்கிடும்போது சொல்றாரு, இந்த சபையில அங்கத்தினராக இருக்கிறவங்க மட்டும்தான் அப்பத்தையும் ரசத்தையும் பங்கு கொள்ளணும். வேறு ஒரு சபையிலிருந்து யாராவது இந்த இடத்துல ஆராதனைக்கு வந்திருந்தாலோ, எங்கள் மத்தியில் பங்கு கொள்ள வந்திருந்தாலோ, அவர்கள் தயவுசெய்து அப்பத்தில் கையை வைக்காதீங்க, அப்பத்திலையும் ரசத்திலையும் கையை வைக்காதீங்க, எடுக்காதீங்க அப்படி என்று ஒரு தடையை போட்டார். போட்டுட்டு சொல்றாரு, அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாக இருந்தாங்க, அப்போ அப்போஸ்தலர்கள் மட்டும்தான் அவர் பந்தியை கொடுத்தாரு, மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கல. அப்போ எங்கள் சபையில் ஐக்கியமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பந்தி, வேறு ஒரு சபையிலேருந்து ஒரு வேளை எங்கள் சபைக்கு ஆராதனைக்கு இன்றைக்கு யாராவது கர்த்தருடைய பிள்ளைங்க வந்திருந்தாலோ அவங்க இதில் கையை வைக்காதீங்கன்னு சொன்னார். இது எந்த வகையில் நியாயம் என்றே எனக்கு புரியவில்லை. அவர் எப்படிப்பட்ட சத்தியத்தை கற்றுக்கொண்டார் என்றே தெரியவில்லை. அப்போ ஒரு சபைக்கு மாத்திரமே, அந்த சபையில் இருக்கிறவர்கள் மாத்திரமே தேவனுடைய பிள்ளைகளாகவும், அந்த சபையில் இருக்கிறவங்க மாத்திரமே ரட்சிக்கப்பட்டவர்களும் மனம் திரும்பியவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாகவும், அந்த சபைக்கு மாத்திரமே தேவன் பந்தியை ஏற்படுத்தி கொடுத்தது போல திசை திருப்பி விட்டார்கள் பாரிஸில் உள்ள ஒரு சபை, தமிழ் சபை. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. இப்படி மாற்றி விட்டார்கள் பார்த்தீர்களா? அதனால தான் வருகின்ற நாட்களில் ஆழமாக கர்த்தருடைய பந்தியை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். எனவே பிரியமானவர்களே, தொடர்ச்சியாக கர்த்தருடைய பந்தியினுடைய ஆழத்தை நாம் வசன வெளிச்சத்தில் பார்ப்போம். நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம், சோதித்து பார்ப்போம். எப்படிப்பட்ட ஒரு நோக்கத்திற்காக தேவன் கொடுத்தார், எப்படிப்பட்ட நோக்கத்தோடு நான் அதை பங்கு கொள்ள வேண்டும், பங்கிட வேண்டும். கர்த்தர் வருகின்ற நாட்களில் நம்மோடு கூட தொடர்ந்து பேசுவாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் ஏற்படுத்தின பந்தி இன்றைக்கு அது சடங்காக, அது ஒரு வழக்கமாக, பாரம்பரியமாக போய்விட்டது. ஆனால் இதனுடைய நோக்கம் எவ்வளோ பெரிதாண்டவரே. உம்முடைய உயிரை கொடுத்து, உம்முடைய ரத்தத்தை சிந்தி ஆண்டவரே, ஒரு ஆழமாக சபை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியத்தை இந்த பந்தியின் மூலம் உம்மை நினைவு கூறும்படியாக, உம்முடைய வருகை மட்டும் செய்யும்படியாக கொடுத்த இந்த பந்தியினுடைய நோக்கத்தை இன்றைக்கு நாங்கள் தவற விட்டு விட்டோம், அதை மாற்றிவிட்டோம். தயவாயிருங்க, எங்கள் மன்னித்து வருகின்ற நாட்கள் இந்த பந்தியினுடைய ஆழத்தையும், இதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி பங்கு கொள்ள வேண்டும் என்ற அந்த நோக்கத்தையும் நாங்கள் புரிந்து கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.